பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு 0433668009.
swisstamiltv சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு சிறப்பு செய்தியோடு நான் உங்கள் தேவா மதன். சரி, எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். இன்றைய நாளிலே சுவிஸ் தமிழர்களுக்கு பரிச்சயமான ஒரு விடயம் சம்பந்தமான ஒரு செய்தியைத்தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதாவது, அண்மை காலமாக சுவிட்சர்லாந்திலே மிக வேகமாக வளர்ந்து வந்திருக்கக்கூடிய ஒரு இணையதளம் தெமு ஆன்லைன் இணையதளம். இந்த தெமு ஆன்லைன் இணையதளத்திலே எங்களுடைய தமிழர்களும் நிறைய பேர் பொருட்களை ஆர்டர் செய்து பெற்றுக்கொள்ளக்கூடியவாறு இருக்கிறது. ஏகப்பட்ட பொருட்கள் அங்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தெமு இணையதளத்தினை எல்லோரும் விரும்புவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. ஒன்று விரைவான சேவை, அதைவிட பொருட்களினுடைய விலைகள் மலிவாக இருக்கின்றதை நாங்கள் குறிப்பிட்டாக வேண்டும். அண்மையில் சுவிட்சர்லாந்தில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு கணக்கெடுப்பில் கூட அதிகமான மக்கள் தெமு ஆன்லைன் மூலமாக பொருட்களை கொள்வனவு செய்வதாக சுட்டிக்காட்டியிருந்தது. இப்படி இந்த தெமு ஆன்லைன் என்பது எல்லோருக்கும் பரிச்சயமான ஒரு ஆன்லைனாக வளர்ந்திருக்கிறது. அதே நேரத்தில் அதனுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதே போல் இடைக்கிடை சில சர்ச்சைகளிலும் சிக்கிக் கொள்வதுண்டு. சர்ச்சைகள் என்று சொல்வதை விட ஒரு சில பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய தேவைகளும் அதற்கு இருக்கிறது. இதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக அண்மையில் தெமு ஆன்லைனில் விற்கப்பட்ட அந்த சன் கிரீம்கள் பற்றிய ஒரு செய்தி சுவிட்சர்லாந்திலே வெளியாகி இருந்ததை நாங்கள் கூட ஒரு செய்தியில் வெளியிட்டிருந்தோம். அதாவது, புற ஊதா கதிர்களிலிருந்து பாதுகாப்பதற்காக நாங்கள் சன் கிரீம்களை பயன்படுத்துகிறோம். அவ்வாறு விற்கப்பட்ட சன் கிரீம்களிலே ஒரு சில பிரச்சனைகள் கண்டறியப்பட்டிருந்தது. இது தொடர்பாக சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த ஒரு ஆய்வுக்குழு தெமு ஆன்லைன் தளத்தில் விற்கக்கூடிய 5 விதமான சன் கிரீம்களை ஆய்வுகளுக்கு உட்படுத்தி ஆய்வுக்கூடங்களிலே பரிசோதனைகளை மேற்கொண்டிருந்தார்கள். அங்கு மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனைகளினுடைய முடிவிலே அவர்களுக்கு ஒரு உண்மை வெளியாகி இருந்தது. அதாவது, அவர்கள் விற்பனை செய்யும் போது சன்கிரீம்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற அந்த கதிர்வீச்சு தாக்கத்திலிருந்து பாதுகாக்கின்ற அந்த விகிதாசாரம் மிக குறைவான அளவே காணப்பட்டிருந்தது. ஆனால் அவர்கள் விற்பனை செய்யும் போது அது அதிகளவாக குறிப்பிட்டு விற்பனை செய்திருந்தார்கள். இந்த விடயம் ஆய்வாளர்களினால் கண்டுபிடிக்கப்பட்டு தெமு ஆன்லைன் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து தெமு ஆன்லைன் மன்னிப்பு கோரி அந்த பொருட்களை மீளப் பெற்றிருந்ததும் தடை செய்திருந்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு இடைக்கிடை ஒரு சில சிக்கல்களிலும் TEMU இணையதளம் மாட்டிக்கொள்வதை நாங்கள் செய்திகள் மூலமாக அறியக்கூடியதாக இருக்கிறது. சரி, அது ஒரு புறம் இருக்க, இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வந்த செய்தி TEMU இணையதளத்தில் ஆர்டர் செய்தவருக்கு காத்திருந்த ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவத்தை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். சுவிட்சர்லாந்தினுடைய ஜூரா மாகாணத்திலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. அது என்ன சம்பவம், என்ன இடம்பெற்றது என்பது தொடர்பான மேலதிக தகவல்களை பார்க்க முன்னர் புதிதாக எங்களுடைய சுவிஸ் தமிழ் யூடியூப் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பொழுதுதான் நாங்கள் தினமும் வெளியிடுகின்ற சுவிஸ் தமிழ் செய்திகள் தொடக்கம் பயனுள்ள தகவல்கள், நிகழ்வுகள் வரை அத்தனையும் உங்கள் கைத்தொலைபேசிகளிலே பெற்றுக்கொள்ளக்கூடியவாறு இருக்கும். சரி வாங்க, அது என்ன சம்பவம், எங்கு நடந்தது என்பது பற்றிய விரிவான விளக்கங்களை பார்க்கலாம்.
சுவிட்சர்லாந்தில் வீட்டு கடன், வங்கி கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
ஜூரா மாகாணத்தைச் சேர்ந்த ஒருவர் TEMU ஆன்லைனிலிருந்து மலிவான ஒரு ப்ரொஜெக்டரை ஆர்டர் செய்கிறார். ஆனால் அந்த கொள்முதல் சில நிமிடங்களில் அவருக்கு கனவாக மாறிப்போகிறது. 57 வயதான அந்த நபர் சாதனத்தின் மின்சார விநியோகத்தை இணைக்கிறார். அதாவது அந்த சாதனத்தை அன்பேக்கிங் செய்து அதை மின்சாரத்துடன் இணைக்கிறார். அப்போது திடீரென பலத்த சத்தத்துடன் அந்த ப்ரொஜெக்டர் வெடித்து சிதறுகிறது. ப்ரொஜெக்டருடைய துண்டுகள் அவருடைய அறை முழுவதும் பல மீட்டர்கள் தூக்கி வீசப்படுகிறது. ஆனால் அந்த நபருக்கு கையிலே லேசாக அடிபட்டு வேறு எந்த விதமான விபரீதங்களும் ஏற்படாமல் தப்பித்துக் கொள்ளுகிறார். பாதிக்கப்பட்டவர் தன்னுடைய அதிர்ச்சி சம்பவத்தினையும் விளைவுகளையும் சுவிஸ் வானொலி மற்றும் தொலைக்காட்சி சேவையான SRFக்கு இது பற்றி ஒரு செவியொன்றை வழங்கியிருந்தார். அவர் ஒரு காயத்துடன் தப்பித்தாலும் அந்த சம்பவம் மிகவும் மோசமான ஒரு அனுபவமாக தனக்கு இருந்ததாக அந்த வானொலியினுடைய நிகழ்ச்சியிலே அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் சட்டப்படி பார்த்தால் அவருக்கு இழப்பீடு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. பேர்ன் பல்கலைக்கழகத்தினுடைய தனியார் சட்ட பேராசிரியரும் பொறுப்பு சட்டத்தில் நிபுணருமான பிரெடரிக் குரோஸ்கோப் என்பவர் என்ன சொல்றார் என்று சொன்னா, இது போன்ற வழக்குகள்ல TEMU பொதுவாக பொறுப்பேற்காது என்று விளக்கம் கொடுக்கிறார். காரணம் என்னவாக இருக்கும் என்று பார்த்தால், TEMU என்கின்ற இணையதளம் சட்டபூர்வமாக ஒரு விற்பனையாளராக செயற்படவில்லை என்ற அந்த உண்மையினையும் அவர் குறிப்பிடுகின்றார். மாறாக ஒரு இடைத்தரகராக மாத்திரமே இந்த TEMU ஆன்லைன் சுவிட்சர்லாந்திலே செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்ற விடயத்தினையும் அவர் முன்வைக்கின்றார். அந்த தளத்தினுடைய உண்மையான விற்பனையாளர்கள் மூன்றாம் தரப்பு வழங்குநர்களாகவே இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் தயாரிப்புகளை பெரும்பாலும் வெளிநாடுகளிலிருந்து தளத்துக்கு வழங்குகிறார்கள். இது தொடர்பான தங்களுடைய விதிமுறைகள், அதே போன்று தயாரிப்பு குறைபாடுகள் தொடர்பான பொறுப்பினை TEMU தன்னுடைய ஆன்லைன் இணையதளத்தினை குறிப்பிட்டு வைத்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அதை நாங்கள் யாருமே பார்ப்பதில்லை. ஒரு பொருள் மலிவாக இருந்தால் அதை நாங்கள் ஆசைக்காக ஆர்டர் செய்து பெற்றுக்கொள்கிறோம். அதனால் விபரீதங்கள் அல்லது பிழைகள் ஏற்படுகின்ற பொழுதுதான் பின்னர் எங்களுடைய பணத்தை அவர்கள் திரும்ப தருகிறார்கள் இல்லையே என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்றோம். இப்படி பலருக்கு நடந்திருக்கிறது. கோட்பாட்டளவிலே விற்பனையாளர் அல்லது உற்பத்தியாளரிடமிருந்து நாங்கள் இழப்பீட்டை கோர முடியும். இருப்பினும் நடைமுறையில் இது மிகவும் கடினமான ஒரு விடயம். ஏனென்றால் வழங்குனர்களை நாங்கள் அணுகுவது கடினம். காரணம், இந்த நாட்டிற்கு அவர்கள் டெலிவரி செய்தால் கூட அவர்களுடைய தலை நிறுவனம், அதாவது ஹெட் ஆபீஸ் என்று சொல்லப்படுகின்ற தலை நிறுவனம் வேறு ஒரு நாட்டிலே இருக்கிறது. எனவே அவர்களிடத்தில் நாங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி அதற்கு அவர்கள் பதிலளிப்பதற்குள் நாங்கள் அந்த பொருளையே மறந்துவிட்டு இருக்க வேண்டியதுதான். அவர்களிடத்தில் நாங்கள் புகார் அளித்து அவர்களுடைய பதிலுக்காக காத்திருக்கின்ற நேரம் என்பது மிக நீண்ட நேரமாக இருக்கிறது. ஒரு வாரமாகலாம், ஒரு மாதமாகலாம், சில நேரம் 3 மாதங்கள் கூட சில ஆன்லைன் தளங்களில் நடக்கிறது. அல்லது அவர்கள் அந்த பொறுப்பை சில நேரங்களில் மறுத்து விடுகிறார்கள். தூரம், மொழித்தடை, அதே போன்று பல்வேறு சட்ட சூழ்நிலைகள் இழப்பீடு பெற்றுக்கொள்வதை மேலும் சிக்கல்களாக்குகிறது. காரணம், பொருட்களை ஆர்டர் செய்தவர் இருக்கின்ற நாட்டு சட்டத்திற்கும் அந்த நிறுவனம் இருக்கின்ற நாட்டினுடைய வர்த்தக சட்டத்துக்கும் இடையிலாக பெரும் முரண்பாடுகள் அல்லது வேறுபாடுகள் இருப்பதனால் இவ்வாறான இழப்பீடுகளை பெற்றுக்கொள்வது என்பது ஒரு இடியப்ப சிக்கலான ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் நாங்கள் தெமுவிலே குறைந்த பெறுமதிக்கு நாங்கள் பொருட்களை ஆர்டர் செய்து அதில் எதிராவது பிழைகள் ஏற்பட்டிருந்தால் அல்லது அந்த பொருட்கள் சரியான நேரத்துக்கு வந்து சேராவிட்டால் அது தொடர்பாக நாங்கள் முறைப்பாடுகளை செய்கின்ற போது உள்ளூரிலே இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்தினுடைய கிளை நிறுவனங்கள் அதற்கான அந்த சிறிய தொகை இழப்பீட்டையும் அல்லது ரிட்டர்ன் பெற்றுக்கொள்ளுகின்ற தன்மையினையும் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எனவே இவ்வாறான பிரச்சனைகள் தொடர்பாக பேராசிரியர் ஸ்க்ரோஸ்கோப் முடிந்தவரை சுவிட்சர்லாந்துக்கு சொந்தமான ஆன்லைன் கடைகளிலே உங்களுடைய கொள்முதல்களை மேற்கொள்ளுமாறு பரிந்துரை செய்கின்றார். ஏனென்றால் ஒரு தகராறு ஏற்பட்டால் உங்கள் உரிமைகளை பெறுவதற்கோ அல்லது இழப்பீடுகளை பெறுவதற்கோ அது மிகச்சிறந்த வாய்ப்பாக இருப்பதாகவும் அவர் சொல்லியிருக்கிறார். சமீபத்திய மாதங்களிலே TEMU மீண்டும் மீண்டும் விமர்சனங்களுக்கு உள்ளாகி வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஜெர்மன் தொலைக்காட்சி நிகழ்ச்சியான மார்க் செக் என்ற நிகழ்ச்சியில் கூட சமீபத்தில் TEMU மூலம் வாங்கப்பட்ட பல மின் சாதனங்களை சோதித்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்தியிருந்தார்கள். இதன் விளைவு கவலை அளிக்கும் வகையிலே இருந்திருந்தது. சோதிக்கப்பட்ட 12 தயாரிப்புகளில் 11 ஐரோப்பிய பாதுகாப்பு தரநிலைகளை பூர்த்தி செய்யவில்லை என்ற விடயமும் அந்த நிகழ்ச்சி மூலமாக சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. குறிப்பிட்ட இந்த சம்பவத்தினை பொறுத்தமட்டிலே SRF விசாரணையை தொடர்ந்து ஜூரா மாகாணத்தில் பாதிக்கப்பட்ட அந்த வாடிக்கையாளருக்கு TEMU கொள்முதல் விலையை திருப்பி கொடுத்திருக்கிறது. அவருக்கு 80 பிராங்குகள் இழப்பீடு வழங்கி இருக்கிறது என்ற செய்தியையும் நாங்கள் இங்கு சொல்லியாக வேண்டும். அந்த ப்ரொஜெக்டர் இனி விற்கப்படாது என்றும் உள் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் TEMU நிறுவனம் அறிவித்திருக்கிறாங்க. தயாரிப்பு பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட சோதனை அமைப்புகளுடன் ஒத்துழைப்பதாகவும் இந்த பிரச்சினைக்கு பிறகு TEMU வலியுறுத்தி இருக்கிறது. இருப்பினும் ஆன்லைனில் பொருட்களை வாங்குகின்ற பொழுது குறிப்பாக மின்னணு சாதனங்களை பொறுத்தவரையில் பாதுகாப்பு, தெளிவான பொறுப்பு விதிமுறைகள், அதே போன்று அந்த பொருள் யாரால் உற்பத்தி செய்யப்பட்டது, அந்த உற்பத்தியாளரினுடைய தோற்றம் ஆகியவற்றிலே நீங்கள் கவனம் செலுத்துவது முக்கியம் என்பதையும் இந்த செய்தி மூலமாக உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இவ்வாறான சந்தர்ப்பங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலும் நிகழ்ந்திருக்கிறதா? சுவிட்சர்லாந்தில் இருக்கின்ற பலர் ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் தெமுவிலே ஆர்டர் செய்திருப்பீர்கள். அப்படி ஆர்டர் செய்து இவ்வாறான ஒரு சம்பவம் உங்களுக்கு நிகழ்ந்திருக்கிறதா? அல்லது பணத்தினை இழந்திருக்கிறீர்களா? அல்லது தெமுவிலே ஆர்டர் செய்த பொருட்கள் இவ்வாறு பழுதடைந்த பொருட்கள் உங்களை வந்து சேர்ந்திருக்கிறதா போன்ற உங்களுடைய அனுபவங்களையும் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற இன்னும் ஒரு நல்ல செய்தியோடு சந்திக்கலாம் உறவுகளை. நன்றி, வணக்கம்.